பாத்தீங்களா அத கூட யாருக்கும் விட்டு தரமாட்டேன் ஓட்டு ஒரு பத்து புதுசு தம்பி உடம்புக்கு போன ஒரு பத்து புதுசு டக்குனு அட்வான்ஸ் வாங்கிட்டு வந்துருவேன் தேரன் ஒரு விஷயம் தான் பெரிய சோ இவ்வளவு நாள் இந்த பயணத்துல இன்னைக்கு ஒரு பயங்கரமான ஒரு ஹீரோவா சூரியனை மாறிருக்காரு சூரியனை தமிழ் சினிமாவோட ரொம்ப முக்கியமான ரெண்டு ஹீரோஸ் உங்க பக்கத்துல இருக்காங்க ரெண்டு பேர்கிட்ட இருந்தும் ஒரு ஒரு விஷயம் எடுத்துக்கணும் அப்படின்னா என்ன எடுத்துப்பீங்க ஹீரோ சூர்யன் அவர்கள் சேது நண்டந்து ஒரு விஷயம் எடுத்துக்கணும் எஸ்கே நண்டந்து ஒரு விஷயம் எடுத்துக்கணும் தம்பி கிட்ட வந்து ஒரு டான்ஸ் எடுத்துக்கணும் ஆசைப்பாரு எஸ்கே நண்டந்து டான்ஸ் மாமா கிட்ட இருந்து பாடி லாங்குவேஜ் ஓகே சூப்பர் சோ இப்போ வந்து ஹீரோ சூரியன் ரீமேக் பண்ணப் போறாரு ஏதோ ஒரு படனா எஸ்கேனோட படம் எந்த படம் ரீமேக் பண்ணுவீங்க சேதுனோட படம் எந்த படம் ரீமேக் இல்லனா பார்ட் 2 பண்ணனும்னா அண்ணனோட எந்த எந்த படங்கள் எடுப்பீங்க

ஏய் ஓகே கூடு விட்டு கூடு போயிடுறார் சூரிய அண்ணன் ஒரு நாள் எஸ்கே பாடியில பாடியில் உடம்புல இருந்தீங்கன்னால் பண்ணுவீங்க ஒரு நாள் சேதனோட உடம்பு இருந்தீங்கன்னா என்னென்ன பண்ணுவீங்க ஓட்டு பத்து குடி தம்பி உடம்புக்கு ரொம்ப ஒரு பத்து குடிசேர்த்துக்குள்ளே டக்குனு அட்வான்ஸ் வாங்கிட்டு வந்துருவேன் ஆமாம் எல்லாம் ஒரு ரெண்டாயிரம் முப்பது வரைக்கும் டேட் இருக்காது என்றாலும் பெரிய அமௌண்ட் வாங்கி பேங்கில் போட்டு நான் அமௌண்ட்டு போய் நடுக்குனு உக்காந்துக்கிருவேன்

சேதோன்ன ஒரு விஷயம் எஸ்கே என்ன ஒரு விஷயம் சொல்லணும் ஒரு அட்வைஸா சொல்லணும் ஒரு சார் ஏதாவது ஒன்னு சொல்லணும் என்ன சொல்லுவீங்க சேதம் ஆரம்பிக்கும் ஆரம்பிக்கும்போது ஏதோ நாங்க ரொம்ப சீனியர் மாதிரி ஏதோ எல்லாம் ஒன்னா வந்துதான் அட்வைஸ்ன்னா ஒண்ணு இல்லை இந்த எஸ்கே டிராவல்ஸ் ஒண்ணு வந்து ஒரு ஏதோ ஒரு பயம் ஓரத்துல இருக்குன்னு நினைக்கிறேன் உனக்கு தேவையில

தெரியும் பாருங்க அதான் அதான் சைதாபேட்டை சைதாபேட்டில வெண்ணிலா கடிக்கும் போது இரவு அடிச்சு நிறைய கதை பேசிருக்கோம் அவன் வாழ்க்கையே ஒரு நாள் படம் கூட சுவாரஸ்யமா இருக்கும் இதுக்காக சொல்ல நிஜமா இன்ட்ரெஸ்டிங்கான ஜெர்னி அவனோடது அதனால எங்க ரெண்டு பேருக்கும் இந்த இளைய தலைமுறைக்கு ஏதாவது அறிவுரை கொடுத்துட்டு போங்க கண்டிப்பா நீங்க அவர்தான் தான் கேட்கணும் அவர் ஈஸ்ட்மேன் கலர்ல இருந்து நடிச்சுட்டு இருக்காரு அவர் அண்ணா அண்ணன் இல்லைண்ணே நம்ம சொல்கிற சின்ன குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமாக தம்பி போஸ்ட் கூட அண்ணன் தான் அட்வைஸ் சொல்றோம் நான் அட்வைஸ்லாம் உயரத்துக்கு போனாலும் கருப்பா லீனா ஒரு கதை நாயனா மாறணும்னு ஏன்டா அவளை போனாலும் கூட கூறிக்கோ போயிருக்கேன் இதை நான் ஒரே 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 ஃபைனல் ரொம்ப முக்கியமான ரெண்டு மூணு போட்டோஸ் போட்டு இருக்கும் இப்போ எடுக்கக்கூடிய ஒரு புகைப்படமும் கண்டிப்பாக ஒரு ஆஃபீஸில் வரணும்ன்றது ஒரு ஆசை அந்த சைடு உங்களோட அன்பு மாமா இந்த சைடு அன்பு தம்பி ரெண்டு பேரும் உங்களுடைய அன்பை ஒரு அழகு முத்தமா சூரியன் எனக்கு ஒரே நேரத்தில் குடுத்திக்கலாம் அதை விட ஒரு ஸ்பெஷல் மூமெண்ட் எதுவும் இருக்காது